எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட கரெக்டாக வந்து செவன்ட்டி டூ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about your self, உங்களுக்காக இந்த பதிவை நான் வந்து share பண்ணுறேங்க. ஸோ நான் எது ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு. ஸோ ஒரு காரில் break failure ஆயிடுச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மேலே தான் மிஸ்டேக்குங்க. ஏன் வந்து சொல்கிறேன்னா நிறைய நிறைய காரணம் இருக்குது. என்ன ஃபஸ்ட்டு காரணம்? மெயின்டெனன்ஸ். ரெண்டாவது break பேட், தென் பிரேக் லைவில் இருக்கா என்ன, அது ஒர்க்கிங்கில் இருக்கா, சம் ப்ராப்ளமா, ஃபெயிலியரா, இஷ்யூஸா, அலர்ட் முன்னாடியே பார்க்கணும். ஸோ இந்த ஹில்ஸ் ஏரியாலலாம் வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது மிக மிக ஜாக்கிரதையாக ட்ராவல் பண்ணணும். என்னோட பணிவார்ந்த ஒரு தயவு செய்து இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். ஏன்னா break failure ஆகிடுச்சுன்னா ஒன்றும் கிடையாது. ஹில்ஸ் ஏரியாவில் ட்ராவல் பண்ணுறவங்க இந்த புயல் எச்சரிக்கை, ஒரு ஃப்ளட்டு, இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் அதிகமாக பயணிக்கிறாங்க. வீட்டில் இருங்கன்னு சொன்னால் தான் அதிகமாக பயணிக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்ன சொல்ல முடியும்? ஒரு சுற்றுலா பயணி வந்து அப்புறம் வந்து ஒரு பத்து நாள் கழித்து போகலாம் இல்லைங்களா? இப்போ அர்ஜென்ட்டாக போய் சுற்றி பார்க்கணுன்னு என்னங்க அவசியம் இருக்குது? ஒரு கொடைக்கானல், ஊட்டி, மூணார் இதெல்லாம் வந்து வீட்டிலே இப்போ கூலிங்காக இருக்குது. இந்த மழை பெஞ்சு தொடர்ந்து நம்ம வீட்டிலே ஊட்டி, கொடைக்கானல், மூணாரில் இருக்கிற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கோம். இப்போ இந்த சுற்றுலா தலங்கள் விசிட் பண்ணணுமா? இந்த புயல் மழை க கடினமாக தொடர்ந்து பெய்கிற இந்த ஃப்ளட்ஸு, வெள்ளம் இதிலெல்லாம் மிதங்கி நம்ம போகணுமா? யோசிச்சு பாருங்கள். ஹில்ஸ் ஏரியாலாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். லேண்ட் சரிவு, அதாவது லேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வந்து அதிகமாக ஏற்படுது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அவேர்னஸ் video மற்றவங்க share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. என் உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களை பற்றி யோசிங்க, ஏமாந்துடாதீங்க, யோசிங்க.